தயவு செய்து உறவினர்கள் சீர் செய்வதற்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் தெற்கு தொகுதியில் அதிமுக கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்தவர் குணசேகரன். 58 வயதான இவர் அதிமுகவின் மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளராகவும் பொறுப்பு வகித்தார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் கோவை தனியார் மருத்துவமனையில் குணசேகரன் சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சை பலனின்றி இன்று காலை மருத்துவமனையில் உயிரிழந்தார். இவருக்கு ஒரு மகளும் மகனும் உள்ளனர். கடந்த 2001 முதல் 2006 வரை திருப்பூர் நகராட்சி கவுன்சிலராக இருந்த இவர் 2011 முதல் 2016 வரை திருப்பூர் மாநகராட்சி துணை மேயராக பதவி வகித்தார். 2016 முதல் 2021 வரை திருப்பூர் தெற்கு தொகுதியில் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியாற்றி வந்தார். தற்போது மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளராக பதவி வகிக்கிறார். அவரது உடல் திருப்பூர் கொண்டுவரப்பட்டு ராக்கியாபாளையத்தில் உள்ள அவரது இல்லத்தில் பொதுமக்களில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. திருப்பூர் தெற்கு ரோட்டரி மின் மயானத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. அவரது மறைவை தொடர்ந்து அதிமுக தலைமை நிலைய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி. வேலுமணி, முன்னாள் துணை சபாநாயகரும் திருப்பூர் மாநகர மாவட்ட கழகச் செயலாளருமான பொள்ளாச்சி ஜெயராமன், முன்னாள் அமைச்சர்கள் Thangamani, Sengottaiyan, M.R. Vijayabaskar, Udumalai Radhakrishnan, MSM Anandan, Damodaran, Tiruppur வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிசாமி, கரைப்புதூர் நடராஜன், சிவசாமி உட்பட அதிமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளானோர் அஞ்சலி செலுத்தினர். இதைத் தொடர்ந்து திருப்பூர் தெற்கு ரோட்டரி மின்மயானத்தில் இரங்கல் கூட்டமானது முன்னாள் துணை சபாநாயகரும் திருப்பூர் மாநகர மாவட்ட கழகச் செயலாளர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் நடைபெற்றது. இந்த இரங்கல் கூட்டத்தில் பாஜக, திமுக, தேமுதிக, மதிமுக, இஸ்லாமிய அமைப்புகள், தொழில் அமைப்பினர் உள்ளிட்டோரும் இந்த பங்கேற்று அவரது ஆன்மா சாந்தியடைய பிரார்த்தனை செய்து குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்தனர்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.